திருவள்ளூரில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் நடவடிக்கை குழுவினர் இரண்டாவது நாளாக ஆர்ப்பாட்டம். புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துதல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவினர் டிட்டோ ஜாக் இரண்டாவது நாளாக செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திருவள்ளூர் அடுத்த ஈக்காடு வட்டார கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு வட்டார செயலாளர் வாசுதேவன் தலைமை வகித்தார். வட்டார செயலாளர்கள் மற்றும் வட்டார உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் சசிகுமார், சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட மகளிரணி செயலாளர் மகாலட்சுமி தலைமை வகித்தார். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி நிர்வாகி வாசுதேவன், நகர தலைவர் மோதிபாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்போது இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மாநில பொதுச் செயலாளரும் டிட்டோ ஜாக் மாநில ஒருங்கிணைப்பாளருமான இரா தாஸ் அவர்கள் கோரிக்கைகளை குறித்து விளக்கமாக எடுத்துரைத்தார். மேலும் அரசாணை 243ஐ உடனடியாக ரத்து செய்ய வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துதல், இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய முரண்பாடுகளை நீக்குதல் உட்பட 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோ ஜாக் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட மகளிரணி செயலாளர்கள் மகாலட்சுமி, வட்டார செயற்குழு உறுப்பினர்கள் வள்ளியம்மாள், புஷ்பராணி, திலகவதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
ஏற்க மாட்டோம். மாநில அளவிலான முன்னுரிமையை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மாநில அளவிலான முன்னுரிமையை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். கைவிடுக, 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 கைவிடுக. தற்போது நடைபெறும் மாறுதல் கலந்தாய்வை கைவிடுக. மத்திய அரசுக்கு இணையான இடைநிலை ஆசிரியர் ஊதியம், பழைய ஓய்வூதிய திட்டம், ஒப்படைப்பு ஊதியம், ஊக்க ஊதிய உயர்வு, வட்டார அளவிலான முன்னுரிமை, இதுதான் எங்கள் கோரிக்கை. தமிழக அரசே நிறைவேற்று. இதுதான் எங்கள் கோரிக்கை.
பாலு மகேந்திரன் அவர்களே, மகளிரணி செயலாளர் மகாலட்சுமி அவர்களே, அதே போன்று இயக்க முன்னோடிகளாக இங்கே அமர்ந்திருக்கிற தோழமை சங்க நிர்வாகி டிட்டோ ஜாக்கினுடைய புரட்சிகரமான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாநிலத்தினுடைய உயர்மட்ட குழுவினுடைய ஆலோசனையின்படி இரண்டாம் நாள் யுத்த காலத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம் நண்பர்களே.
முதல் நாள் யுத்த காலத்தில் ஏதோ ஆர்ப்பாட்டம் இருக்கிறார்கள், ஏதோ நடக்கிறது. 243 என்றால் என்ன என்பதை புரியாமல் ஒரு அகராதியை தேடுவதற்கு போல இன்று ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பலருக்கு வாய்ப்பு இல்லை, இதை நின்று கேட்பதற்கு கூட வாய்ப்பு இல்லை. தமிழ்நாடு அரசுக்கு ஓராண்டு காலமாக இதை நாம் எச்சரித்து நாம் நினைவுபடுத்திக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். தொடக்க கல்வித்துறையில் 60 ஆண்டு காலமாக இந்த கட்டமைப்பை பாதுகாத்து வந்திருக்கிற இயக்கங்கள் தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த கட்டமைப்பை குலைப்பதற்காக, தொடக்க கல்வியை அழிப்பதற்காக 243 அரசாணையை கிட்டத்தட்ட கடந்த ஆட்சியிலிருந்து திட்டமிட்டு கொண்டு வந்து கொண்டிருந்தார்கள். எந்த இயக்குனரும் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு அச்சப்பட்டார்கள். ஆனால் நான் சாதிக்கிறேன், நான் செய்து முடிக்கிறேன் என்கின்ற கங்கணம் கட்டி இந்த அதிகார வர்க்கம் 243 அமல்படுத்தியிருக்கிறார்கள். நான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சருக்கும் நான் ஏற்கனவே சொன்னதை போல, இது தேன் கூடு. இந்த தேன் கூடை நீங்கள் தொட்டால் சும்மா விடாது, பரபரப்பாக உங்களை தொற்றிக்கொண்டே சுற்றி கொண்டே ஓடி வரும் என்பதை தமிழ்நாடு அரசுக்கு எச்சரிக்கை விடுத்ததுதான் தொடக்க கல்வி ஆசிரியர்கள் கூட்டு நடவடிக்கை குழு. பிரிந்திருந்த எங்களெல்லாம் ஒண்ணு சேர்த்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசுக்கு நான் நன்றி சொல்லணும். நேற்றைய கூட்டத்தில் கிட்டத்தட்ட 3 கட்ட போராட்டத்தை நாம் நடத்தினோம். முதல் கட்ட போராட்டம் மாவட்ட அளவிலே ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்ற ஆசிரியர்கள் உங்களுக்கு தெரியும், அல்லது செய்தித்தாளில் வாட்ஸ்அப்பில் பார்த்திருப்பீர்கள். இரண்டாவது கட்ட போராட்டம் மறியல் போராட்டம், புரட்சிகரமான மறியல் போராட்டம். ஜாக்டோஜியோவில் நாம் செய்த யுத்த களத்தை கடந்த 10 ஆண்டுகளாக கடந்த ஆட்சியை உலுக்கி எடுத்தோம். சாதாரணமா அல்ல. நேரடியா ஊதிய மாற்றம் வந்ததா? கிடையாது. தன்னை வருத்தி கொண்டு, தன்னை இழந்து, சங்கவாதிகள் குடும்பத்தை இழந்து, 17B பெற்று சஸ்பெண்ட் ஆகி அவனுடைய SR முழுக்க சிவப்பு இங்கால் பூசப்பட்டு இந்த ஊதிய மாற்றத்தை பெற்றுக் கொடுத்தோம். ஞாபகம் வச்சுங்க, சும்மா வரல ஊதியம். ஒரு உயர்நீதிமன்றத்தில், மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழியிலே சென்று அங்க நின்றுகிட்டு அந்த ஜட்ஜி என்ன பார்த்து கேட்கிறாரு, who is mister Das கேட்கிறாரு. ஞாபகம் வச்சுங்க, வழக்கறிஞர் ஒருத்தர் கூட பேசல. தமிழ்நாடே ஸ்தம்பிச்சிருக்கிறது, பரபரப்பாக இருக்கிறது. கைது பண்ணி கொண்டு போய் நிறுத்துற மனோகரா படம் மாதிரி நான் போய் நிக்கிறாங்க, சங்கிலி தான் இல்லையன்ட்ட. அப்புறம் நான் சொன்னேன், மயிலாட் 1500 கோடி என்னுடைய CPS பணம் காணாது போய்விட்டது மயிலாடுன்னு.
Is it? Yes, my lord. என்ன அவர் அடுத்த கேள்வி கேட்கிறார், your qualification only struggle mister, I watch all videos your interview. கம்முன்னு இருக்கிறார். யோசித்து பாருங்க, அந்த பரபரப்புல 1500 கோடி பணம் இல்லை என்று சொன்ன உடனேயே தலைமை வழக்கறிஞரை ஆணையிடுகிறார். உண்மையா என்று தலைமை வழக்கறிஞர் கூறுகிறார். எஸ் my Lord என்றார். அப்ப அந்த காணாத போன பணம் எங்க? கிணறு காணலையே, அது மாதிரி கதை தான். அப்ப அதை கண்டுபிடிச்சு தருவீங்களா? இன்னும் கண்டுபிடிச்சு தரோம். அந்த 1500 கோடி இன்னைக்கு எத்தனை ஆயிரம் கோடியாக மாறி இருக்கும். அப்போ அந்த சிபிஎஸ் பணத்துக்கு ஒரு வரமுறைப்படுத்த வேண்டும். ஊதிய மாற்றம் செய்யல. சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும் என்று சொன்னார் கடந்த காலத்தில் அமைச்சர். சட்டியில் இல்லை, அகப்பையில் வர வைத்தோம். உயர்நீதிமன்றத்திலே கடுமையான யுத்த காலத்திலே தலைமைச் செயலாளரை கோர்ட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்தி ஊதிய மாற்றத்தை இந்தியாவிலேயே 7வது ஊதிய மாற்ற குழுவை ஏற்படுத்தி சம்பளத்தை பெற்று தந்த இயக்கம் தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்கள் கூட்டமைப்பு அடித்தளம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. சும்மா வந்ததா சுதந்திரம்? இந்த பணத்தை பார்த்த உடனே தான் சொல்றாரு. இப்போ எதிர்கட்சி தலைவரிலிருந்து முதலமைச்சராக இருந்தவர்களும் எலிமெண்டரி ஸ்கூல் எச்எம் 87,000. இப்ப சாதாரண ஆளு கூட சொல்றான், எலிமெண்டரி ஸ்கூலு ஹெட் மாஸ்டர் 1 லட்ச ரூபா வாங்குறீங்களே. நான் கேட்கிறேன், 1 லட்ச ரூபா 87 ரூபா சும்மா கடையில போயிட்டு வாங்கிட்டு வந்ததா? பல பேர் இன்னும் இலை தீர்ந்து, பல பேர் செத்து, பல பேருடைய உயிர் தியாகத்தினால் இந்த ஊதிய மாற்றம் பெற்றோம். மறந்துடக்கூடாது. வெறும் 65 ரூபா சம்பளம், மாத்துறதுக்கு புடவை கிடையாது. நேற்று அதை தான் பேசினேன். அப்படின்ட்டு வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கும் பெற்று தருகிற கூட்டம் தான் இங்கே வந்திருக்கிற வீர பரம்பரைகள் நீங்கள். எனவே இந்த தோழர்களை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நண்பர்களே, ஒரு விஷயத்தை எண்ணி பார்க்கணும். அரசு தருவதற்கு 10 நிமிஷம் கூட ஆகாது கோரிக்கை. ஆனா அதை கொண்டு போய் சேர்க்கிற விதம் இருக்கிறதே, அதற்கு உழைக்கிற உழைப்பு இருக்கிறதே, வட்டாரத்திலிருந்து மாவட்டத்திலிருந்து மாநிலத்திலிருந்து கொண்டு போய் சேர்க்கிற அந்த உழைப்பு இருக்கிறதே, அந்த கோபம், அந்த நியாயமான கோபம் என்று அரசுக்கு சொல்ல வைக்க 10 நிமிடம் போதும். நம் மக்களுக்கு சொல்றதுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் போதாது, 2 ஆண்டுகள் அனல் பிடிக்கும். கடந்த 10 ஆண்டு போராட்டம் எப்படி வந்தது? 8 ஆண்டுகளா கோபத்தை ஏத்துறோம். கடைசி ஆண்டில் தான் யுத்த காலத்தை போனோம். இவர்கள் கூட 3 ஆண்டு நம்மை நம்ப வைத்து தருவார்கள் தருவார்கள் என்று எண்ணி பார்த்தோம். இஎல் சரண்டரை கொரோனா காலத்திலே அவர்கள் பற்றி கொண்டதை, பறித்து கொண்டதை இஎல் சரண்டரை கொடுத்தார்களா? அமைதியா இருக்கிறாங்க. கொடுத்தார்களா? எதை தரல? இஎல் சரண்டரை தரல.
இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு வெறும் 750 ரூபாய் கடைசியை அவங்க கொடுத்துட்டு போனது. அப்ப யுத்த காலத்தில் இருந்தோம். மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வேண்டும் என்று கேட்ட பொழுது மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் எப்படிடா கிடைக்கும்? நம்ம ஆளுக்கே சந்தேகம், நம்ம ஆளுக்கே சந்தேகம். நியாயமா பார்த்தா இப்ப எவ்வளவு உங்களுக்கு தரணும் தெரியுமா? இடைநிலை ஆசிரியருக்கு 2 லட்ச ரூபா தரணும் சம்பளம். நம்ம ஆளுக்கு பயம் வந்துடும். 2 லட்சமா? ஏற்கனவே 86,000க்கே பயமா எல்லாம் போட்டி போட்டு குரல் கொடுக்குறான், எதிர்வினையாற்ற 2 லட்சமா? 2 லட்சம் தரணும். 30 வருஷம் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு மூன்று வேலை செஞ்ச 3 தலைமுறை பிள்ளைகள் இன்று 5 லட்சம் வாங்குறான். வாங்குறானா இல்லையா? நாம யாருக்கும் பொறாமப்பட மாட்டோம், வாழ்த்துவோம். இந்த நாட்டுல ஒழுக்கமும் கட்டுப்பாடும் நேர்மையும் எந்த விதமான ஒழுக்கக்கேடு இல்லாம இந்த சமுதாயத்தை உருவாக்குபவர்கள் ஆரம்ப கல்வி ஆசிரியர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதற்கு அடித்தளமிடுபவர் நாம், மறந்துடக்கூடாது. இங்க நீங்க சம்பளத்தை தர்றதுக்கு எண்ணி பார்த்தால், நீங்கள் ஏளனம் செய்தால், என்னுடைய ஆசிரியர் பணியிடத்தை குறைத்தால் நாடு அழிந்துவிடும். இதுதான் நாம் எச்சரிக்கிறோம். அப்ப இதற்கான காரணம் என்ன? 243 போட்டா இவங்க அடங்கிடுவாங்க. அடங்காது. இப்பதான் கோபம் பத்தி இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கான எண்ணிக்கையே ஜனநாயக கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துறோம். எங்கள் ஜனநாயக கடமை என்ன? ஆசிரியரும் அரசுடையரும் இந்த அரசுடைய பாக்கெட்டில் இருப்பவர்கள். நேற்று கூட சொன்னாங்க, நாங்கள் உங்கள் பாக்கெட்டில் இருப்பவர்கள். எங்களை பாக்கெட்டில் இருந்து நீங்கள் தவறி விட்டு விட்டால் அது இந்த அரசுக்குத்தான் கேவலம். எனவே பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வதும் தூக்கி எறிவதும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கையிலும் பள்ளிக்கல்வி அமைச்சர் கையிலும் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது நண்பர்களே. 2002 2003 யுத்தகலம் என்பது எஸ்மா டெஸ்மா நம் மீது தாக்கினார்கள். லட்சக்கணக்கான ஊழியரை ஒரே கையொப்பம் போட்டு நீக்கினார்கள். நீக்கியவர் நிலைமை என்ன ஆச்சு தெரியல. 999 பேர் டிஸ்மிஸ் ஆகணும். அந்த 999 பேர் போட்ட விதை வீரியமாக வளர்ந்து இன்று முகவரி இல்லாத ஆக்கினார் என்று சொன்னால் ஆசிரியர் அரசுடைய உழைப்பு, தாக்கப்பட்ட தாக்குதல் பதில் சொல்லி ஆக வேண்டும். அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட டிஸ்மிஸ் ஆன நேரத்தில் வேலை வாய்ப்பு எடுக்கிறேன் என்று ஒரு அறிக்கை விட்டார்கள் அந்த முதலமைச்சர். அந்த நேரத்தில் தான் 3000 4000 தொகுப்பூதிய ஆசிரியர்கள் உள்ள வந்தாங்க. அந்த 3000 4000 வந்த என் தம்பிகள் என் சகோதரர்கள் நிரந்தர ஊதியம் தரணும், காலமுறை ஊதியம் தரணும் நாம் கேட்டோம். அப்ப அந்த போராட்டத்தில் உழைத்த உழைப்பில் சிந்திய வேர்வை துளியில் விதையாக வந்தவர்கள் அவர்கள். இன்னைக்கு அவங்க தான் இன்னைக்கு 243க்கு நன்றி விழா வைக்கிறார்கள்.
யாருக்கு யார் நன்றி விழா வைக்கிறது? என் வீட்டில் எரிஞ்சிட்டு இருக்கு, என் வீட்டில் ஃபயர் இன்ஜின் வந்து அடிடான்னா 10 ஊரை தள்ளி நான் அணைக்கிறேன்ட்டு அணைச்சிட்டு இருந்தா அணைக்குமா இந்த தீ? எரியுமா எரியாதா? இந்த தீ பரவி கொண்டிருக்கும். எனவேதான் அந்த நேரத்தில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்ல வந்தவங்க, கல்வித்துறையில வந்தவங்கன்னா பரவாயில்ல, அந்த நேரத்தில் நம்மால் டிஸ்மிஸ் ஆனவன் கொஞ்சம் எழுதி கொடுத்துட்டு ரெவன்யூக்கு போயிருந்தா அவர் தாசில்தார் ஆயிருப்பார். அந்த நேரத்தில் வந்தவர்கள் தாசில்தார், இன்னைக்கு வட்டாட்சி அலுவலர்கள். பரமசிவம் இங்க வராம பிடிஓ ஆபீஸ் போயிருந்தா அவர் பிடிஓ ஜீப்ல போய் பிடிஓ போய் சல்யூட் அடிப்பான். ஏன்? இடம் மாறி வந்ததனுடைய விளைவு. அப்ப ஒரு துறையில், இடைநிலை கல்வித்துறையில் மட்டும்தான் இந்த மோசமான அவல நிலை, இடைநிலை ஆசிரியராக சேர்ந்தவர் இடைநிலை ஆசிரியராக அழிய வேண்டும் என்ற ஒரு துர்பாக்கிய நிலை இந்த கேடுகட்ட கல்வித்துறையில் இருக்கிறது. இங்க அப்பாயின்மெண்ட் ஆகுனா நான் எங்க போகணும்? டைரக்டர் வரலும் போகணும். இப்ப ஸ்டாப் பண்றான். வேற ஏதாவது ஜிஓ ஒன்று போடுங்க சார், தமிழ்நாடே வேணாம், ஆந்திராவுக்கு போயிடும். டேய், ஆந்திராவில தான்டா எல்லாமே மாத்திட்டான். இப்போ ஆசிரியர் அரசுழியரும் கட்டுப்பாடு விதித்து ஊதியம் தராம தூக்கி எறிந்து சங்க தலைவர்களுக்கு பொய் வழக்கை போட்ட முதலமைச்சர் இன்று காணாத போயிருக்கான் ஆந்திராவுல. சாதாரண விஷயமா? அப்ப ஆந்திராவுக்கு போறியாப்பா, உன் விருப்பம்பா. ஜிஓ இல்லையே, அடுத்த முறை போட்டாலும் போடுவோம்பா. 258 இல்லை 278 ஏதோ ஒரு 8 போட்டு காலி பண்ணலாம். யோசித்து பாருங்க. இன்னைக்கு 4 அப்ளிகேஷன் போட்டாப்புல போட்டு அவன் கணக்கு சொல்றான், 65,000 அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க உங்க டீச்சர்ஸ். விருப்பப்பட்டு தானே போட்டாங்க. அட பாவிங்களா, என் மக்கள் எதுக்கு போட்டான்னு எனக்கு தெரியும். என் பரமசிவம் 6 அப்ளிகேஷன் போடுவார், என் வாசுதேவன் 5 அப்ளிகேஷனு, பாலமுருகன் பாலமகேந்திரன் 5 அப்ளிகேஷன். ஏன் கவுன்சிலிங் உள்ள போகணும், ஒரு நாள் ஓடியாவது கிடைக்கும். இதை நான் அமைச்சிட்டே பேசினேன், இயக்குன்ட்டே பேசினேன். உங்களுக்கு தெரியாது சார் எங்க ரகசியம். அந்த ஒரு நாள் பாலா போன எம்இசி வந்ததுனால நான் அந்த ஒரு நாள் அப்படியாவது போயிட்டு பார்த்துட்டு அது வரேன் கவுன்சிலிங் எட்டியாது அது என்னதான் நடத்துறான் அப்படின்ட்டு ஒருத்தன் 5 அப்ளிகேஷன் போட்டா இங்க 5 பேர் இருக்கிறான். 5 எவ்வளவு அப்ளிகேஷன்? 25. 11 சங்கம் இருக்கு. ஒரு வட்டாரத்தில் 11 சங்கம் போட்டா எத்தனை பேர் அப்ளிகேஷன்? அப்பா 55 அப்ளிகேஷன். 356 வட்டாரத்தில் 50 பேர் என்று சொன்னால் எவ்வளவு பேர் என்று அரசுக்கு புள்ளி உரத்தை அந்த எம்இசி தரவில்லையா? சொல்லி பாருங்க. எத்தனை பேர் எடுத்தான் கவுன்சிலிங்ல? 4 பேர் கூட எடுக்கல. இப்ப புலம்பிட்டே இருக்கிறான். பொண்ணை பார்க்க நேத்து வரலாம், நாம வருவோம் வருவோம் நினைச்ச இந்த வாசுதேவன் புண்ணாயிச்சடா மனசு என்று கேட்கிறான்னு சொன்னா அதை ஆற்றுவதற்குத்தான் இந்த 243 என்பதை மறந்துவிடக் கூடாது. அதை ஒழிக்க வேண்டும், அதை எரிக்க வேண்டும், தூக்கி வீச வேண்டும். யாருடைய சொத்து யார் அபகரிக்குது? அதான் நான் சொன்னேன், காத்திருந்த பொண்ணு நேத்து வந்து அவன் தூக்கிட்டு போயிட்டான்டா.
இன்னைக்கு காணோம். மரக்காந்து வந்தாரு என் தம்பி, சிங்கம் மாதிரி வந்தார். ஏதாவது ஹெட்மாஸ்டர் போஸ்ட் அது கிடைக்காது, குடும்ப சூழல் கிடையாது. எங்க கிடைக்குது இப்போ? ராமநாதபுரத்தில் இருக்கிறது போய்விடுங்க, பரமக்குடியில் இருக்கிறது செல்லுங்கள். உங்களுக்கு தெரியல நண்பர்களே, டிப்ளாய்மெண்ட் வந்தா என் அருமை சாந்தி டீச்சரு எச்சமாவும் நானும் நினைச்சேன், ஐயா அந்த போஸ்ட் வேணாயா, அதை கொளுத்திடலாம் ஐயா. ஏய் நான் கேட்கிறேன், இன்னொரு பக்கத்துல டெட்டு விட்டான் நம்மகிட்ட. நீங்க யோசித்து பாருங்க, நம்மளே நாமே அடித்து கொண்டு என் தம்பியும் அண்ணன் தம்பியும் மோதிக்கொள்ளுங்கள் என்று அரசு சித்தாந்தம் படித்து இன்னைக்கு அரசாணையை போட்டுக்கிட்டு என்கிட்டயே எங்களுக்குள்ளேயே நீ சண்டையை மூட்டு இருந்தா, ஏற்கனவே என்கிட்ட காட்டி கொடுக்குறோம் நிறைய பேர் இருக்கிறான். பள்ளிக்கூடத்தை மூடுறான்னா அன்னைக்கு தான் திறப்பான், திறடான்னா அன்னைக்கு தான் மூடுவான். அப்பதான் பக்தி தீவிர டீச்சர்ஸ் அவங்க தான் பெஸ்ட் டீச்சர், என்னை விட யாரும் கிடையவே கிடையாதுன்ட்டு அன்னைக்கு தான் கற்பூரம் கொளுத்திட்டு முருகன்கிட்ட அப்பா சாமி பத்திரண்டா இன்னைக்கு சஸ்பெண்ட் ஆகக்கூடாதான்னு கற்பூரம் கொளுத்தி அந்த ஸ்கூல்ல போய் காலையில 7 மணிக்கெல்லாம் போயிடுவான். நான் மறியலுன்ட்டு திருத்தணிக்கு போயிட்டு இருக்கிறேன் காலையில ஜீப்ல. இப்போ 7 மணிக்கெல்லாம் நம்ம 2 மூட்டை கட்டி டீச்சர் நிற்கிறாங்க. இவ்வளோ காலையில இவங்களுக்கெல்லாம் விருது தர தேவையில்லையா? அந்த மறியல் அந்த அரெஸ்ட் அல்லது போராட்டம்னா தான் நம்மால காலையில போயிட்டு பயபக்தியா பள்ளிக்கூடத்தை திறக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு 5 பவுன்ல வளையல செஞ்சு போடணும் அவங்களுக்கு. இவங்களுக்கெல்லாம் என்ன போடுறது? நியாயமா எனக்கு பொறுப்பு, எனக்கு அதுக்கான அதிகாரம் இருந்தால் இங்க வந்திருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் ஒரு இன்சென்டிவை இலவசமா நான் போட்டுருவேன். ஜிஓ போட்டு ஒரு இன்சென்டிவ் எடுத்துக்குமா, இஎஸ்ஆர் எடுத்துக்குமா. இந்த போராட்டத்துக்கு வந்தெல்லாம் கணக்கெடு, இது எத்தனை பேர் சிபிஎஸ் இருக்கிறாங்க, அவர்களுக்கு மட்டும் பென்ஷனை அள்ளி அள்ளி கொடுறான் ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்து ஒரு புள்ளி விவரத்தை நான் போடுவேன். அதிகாரம் வந்தா நிச்சயமா அதை நாம் செய்வோம். யார் வரா? வரமாட்டா. ஒண்ணு தெரியுமா, வட்டார கல்வி அலுவலகத்துக்கு எவ்வளவு பெருமை நாம் கொடுத்திருக்கிறோம். நீங்க ஸ்பெஷல் கிரேட் செலக்ஷன் கிரேட் எல்லாம் இன்னைக்கு வட்டார கல்வி அலுவலகத்திலே நீங்க வர்றீங்க, வாங்குறீங்க. ஆனா 101 அரசாணை கிடையாது. அது தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் என்கின்ற பேரமைப்பு இன்று இரண்டாம் நாள் வட்டார கல்வி அலுவலகங்களில் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 2 போராட்ட களத்தை தாண்டி வந்திருக்கிறோம். மாவட்ட அளவிலே ஆர்ப்பாட்டத்தையும் மாவட்ட அளவிலே மறியல் யுத்தத்தையும் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அரசு அழைத்து பேசவில்லை. குறிப்பாக 243 அரசாணையை ரத்து செய்திட வேண்டும் என்ற பிரதான விஷயத்தை ஒன்றிய அளவில் சீனியாரிட்டியை நீங்கள் தொடர வேண்டும், மாநில அளவு சீனியாரிட்டியை தூக்கி எறிய வேண்டும் என்கின்ற யுத்தகல போராட்டம் இது. 30 ஆண்டு காலம் பதவி உயர்வு கிடைக்கும் என்று காத்திருந்தவர்கள், காத்திருந்த பெண்ணை நேற்று இருந்தவர் கைப்பற்றினார் என்பதைப் போல இன்று 30 ஆண்டுகள் பதவி உயர்வு காத்திருந்தவர்களுக்கு பதவி உயர்வு இல்லை.
இடமெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது, எல்லாம் நிறைவேற்று. எங்களை வச்சே எங்கள் கண்ணை கொடுத்துட்டாங்க, எங்கள் கையை வச்சே எங்கள் கண்ணை கொடுத்துருக்குறாங்க. இந்த சித்தாந்த விளையாட்டை அரசு நிறுத்தி கொள்ள வேண்டும். நாங்கள் 12 அம்ச கோரிக்கையை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வி அமைச்சர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அந்த 12 அம்ச கோரிக்கை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னோம். சிபிஎஸ்சியை ரத்து செய்து பழைய பென்ஷனை தாருங்கள் என்று சொன்னோம். இதுவரையில் தரல. இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடே நீக்குங்க என்று சொன்னோம், நீக்கப்படலை. இன்சென்டிவ் தாருங்கள் என்று சொன்னோம், தரல. பின்னேற்பு கற்ற கல்விக்கு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்களால் கொடுக்கப்பட்டது, டாக்டர் கலைஞர் அவர்களால் கொடுக்கப்பட்டதை இந்த அரசு நிறுத்தியிருக்கிறது. இதை மீண்டும் தர வேண்டும். கொரோனா நேரத்தில் கொடும் தொற்றிலே இஎல் சரண்டரை பறிக்கப்பட்டதை விடுவித்து தர வேண்டும். எங்கள் பணம் இல்லையாது, 1000 ரூபா கொடுப்பதற்கு தாராளமாக கொடுங்க. என் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை நீ எடுத்து கொடுக்காத, அதுதான் கேள்வி. தமிழ்நாட்டு அரசுக்கு சொல்லிக்கொள்வது, நாங்கள் உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற நம்பிக்கையானவர்கள், ஆசிரியரும் அரசூழியரும் உங்கள் பாக்கெட்டில் இருக்கும் நம்பிக்கைக்குரியவர்களை பாக்கெட்டில் இருந்து தவற விட்டு விடாதீர்கள், தூக்கி எறிந்து விடாதீர்கள். உங்களை நம்பியிருக்கிறோம். இந்த அரசாணை அதிகாரிகள் போட்டது, இதனுடைய வழி தெரியாது. தொடக்க கல்வி அழிப்பதற்காக போட்டிருக்கிறார்கள். தொடக்க கல்வி ஆசிரியர்கள் தேர்தல் காலத்தில் எந்த இடத்தில் இருப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். எனவே களப்பணி ஆற்றுகிறவர்கள் தொடக்க கல்வியை அழிக்காமல் நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் ஏழை பணியிடம், குறிப்பாக கிருஷ்ணகிரியும் தருமபுரியெல்லாம் இப்போ காலி பணியிடமாக இருக்குது. வெக்கைக்கேடு என்னென்னா, அரசு பள்ளியில் இன்றைக்கி ஐடிகே வாலண்டியர்ஸ், இன்றைக்கி தன்னார்வலர்கள் ஆசிரியர்களாக பணிபுரிந்திருக்கிறார்கள் புதுக்கோட்டையில். யோசித்து பார்க்க வேண்டாமா? பல மாவட்டங்களில் இன்று மாறுதல் என்ற பெயரில், எம்இசி என்ற பெயரில் நீங்கள் 243 போட்டதனுடைய விளைவு அரசு பள்ளி ஆசிரியர்கள் இன்று காலி பணியிடமாக பள்ளிகள் நிறைந்து கொண்டிருக்கிறது. அப்போ கிராமத்தில் இருக்கிற பள்ளி அவனுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது. கடல் பகுதி, கழுவெளி பகுதி, கும்மிடிப்பூண்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுவெளி பகுதி, அந்த பகுதியில் யார் போய் வேலை செய்கிறது? அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவன் செய்வான். இன்னைக்கு கும்மிடிப்பூண்டிக்கு குமரி மாவட்டத்திலிருந்து வருவார்களா? அப்போ நிரந்தரமாக இந்த அரசு ஆரம்ப கல்வி அளிக்க வேண்டும் என்ற யோசனை யார் சொன்னது? இது சிந்திக்கப்பட வேண்டாமா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கவனத்துக்கு செல்வதற்காக இந்த இரண்டாம் நாள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாளைக்கு மூன்றாம் நாள் ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கிறோம். இன்று மாலை மாநிலத்தினுடைய உயர்மட்ட குழு காணொலியிலே கூட இருக்கிறோம். காணொலி கூட்டத்தினுடைய இறுதிக்கட்ட போராட்டத்தை மாவட்டத்திலா மாநிலத்திலா என்ற முடிவு எடுக்கப் போகிறோம். மாநில முடிவு என்று சொன்னால் மாநிலத்திலே டிட்டோஜா சேர்ந்து ஒன்றாக புறப்பட்டு லட்சக்கணக்கான ஆசிரியர்களை ஒன்று திரட்டி டிபிஐ வளாகம் முற்றுகையிடப்படும். டிபிஐ வளாகத்திலே 243 அரசாணை ரத்து செய்தோம் என்ற ஆணை வரும் வரை ஓயமாட்டோம் ஓயமாட்டோம் என்ற நிரந்தர தீர்வை தயவு செய்து மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலையிட வேண்டும். ஆசிரியர்களுக்கு அவதி என்றால் உடனே அழைத்து பேச வேண்டும். பல்வேறு புரட்சிகர திட்டத்தை அறிவிக்கிற தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வி அமைச்சர் 15ஆம் தேதி கூட இப்போ இங்கே வரப்போகிறார். காலை சிற்றுண்டி நிதிநாடம் பள்ளிக்கு தரப்போகிறார். அரசு பள்ளிக்கெல்லாம் காலை சிற்றுண்டி வேண்டும் என்று கேட்டவர்கள் நாங்கள் கொடுத்திருக்கிறார், வரவேற்கிறோம். நல்ல விஷயத்தை எப்பொழுதும் வரவேற்போம். காலையில் 7-8 மணிக்கெல்லாம் ஆசிரியர் போயிட்டு பள்ளிக்கூடத்தில் ஒரு உணவு தருகிற ஒரு தாயாக, அரவணைக்கிற ஒரு தந்தையாக, மருத்துவம் பார்க்கிற ஒரு மருத்துவச்சியாக, சுத்தம் செய்கிற ஒரு தூய்மை பணியாளராக எல்லா பணியும் ஆரம்ப கல்வி ஆசிரியர் செய்கிறார். இதை எண்ணி பார்த்துட வேண்டாமா? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்தி உடனடியாக 243 அரசாணை நீக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்ட யூகத்தை நாங்கள் வடிப்போம். உடனடியாக அழைத்து பேசி கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை தமிழ்நாடு முதல்வருக்கும் பள்ளிக்கல்வி அமைச்சருக்கும் கனிவோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு இரா தாஸ், திருவள்ளூர்.